அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய போர் அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதுல வெள்ளிக்கிழமை வந்திருக்க தலைப்பு செய்தியே என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் ஈரானை தாக்குறதுக்கான தேதியை குறிச்சிருச்சு. இன்னைக்கு நமக்கு பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையா இருக்கு. அவங்க இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இஸ்ரேல் ஈரானை போய் தாக்குறதுக்கான எல்லா ஒரு பிளானையும் போட்டாங்க. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கக்கூடிய கேலட் அவர்கள் நேற்று ஒரு மீட்டிங்கை போட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்லாம் இருக்க போர் விமானங்களை எல்லாம் ஓட்டி ஓட்டிட்டு போகக்கூடிய அந்த பைலட்ல எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எந்தெந்த இடத்துல நம்ம தாக்குதல் பண்றோம், எப்படி தாக்குதல் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. அந்த மீட்டிங்கோடைய பிக்சர்லாம் கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இஸ்ரேல் வந்து தயாராயிருச்சு, ஈரான்ல எங்க தாக்க போறோம், எப்ப தாக்க போறோம், எப்படி தாக்க போறோம் எல்லாமே முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா இதுல இப்ப என்ன பிரச்சனைனா, இவங்க கௌரவத்துக்காக போய் தாக்குவாங்க, ஏதோ ஒரு சின்ன தாக்குதல் தான் பண்ணிட்டு வருவாங்கன்ட்டு அமெரிக்கா சொல்லிட்டே இருக்குது, ஈரான்ட்ட கெஞ்சிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அது உண்மைதானா, அப்படிதான் தாக்க போறாங்களான்னு கேட்டா கிடையாது. ஈரானுக்கு தொடர்ந்து என்ன தகவல் வந்துட்டு இருக்குன்னா, இஸ்ரேல் ஈரானுடைய அணு உற்பத்தி நிலையத்தை தான் தாக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் தான் வந்துட்டு இருக்கு. அதனால ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே நம்ம சொன்னோம், அதையெல்லாம் வந்து அடைச்சு பத்திரமா வச்சிருந்தாங்க. வச்சிருந்தாலும் இன்னைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி கமாண்டர் அவர்கள் என்ன வந்து அதிரடியா அறிவிப்பு பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் நீங்க பாத்துக்கோங்க, நீங்க மட்டும் எங்களுடைய அணு ஆயுத உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இடத்தை தாக்கிட்டா உங்களுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடம் எங்களுக்கு தெரியும், அதனுடைய மேப் எல்லாம் இதுதான் சொல்லிட்டு ஃபுல்லா வந்து அந்த இமேஜை ஃபுல்லா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரோன் இமேஜ் எல்லாம் போட்டு பாத்துக்கோங்க, எங்களுக்கு தெரியாமலாம் ஒண்ணும் கிடையாது, எங்களுக்கு தெரியும், நாங்க கண்டிப்பாக உங்களுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தை தாக்குவோம், அப்படி தாக்கணும்னா உங்களுக்கு தான் பெரும் இழப்பாக இருக்கும்னு சொல்லி ஈரான் வந்து மிரட்டியிருக்காங்க. இதே சமயத்துல ஈரான் வந்து இப்போது அமெரிக்காட்ட தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இவங்க கால் பண்ணி பார்த்திருக்காங்க, அமெரிக்கா எடுக்கல. அமெரிக்காவை பத்தி நமக்கு தெரிஞ்சதுதான், போய் அமுச்சு வச்சதே இவங்க தான், அமெரிக்கா தான் சொல்லியிருக்காங்க, ஈரான் உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க இஸ்ரேல், இதுதான் சமயம், போய் நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு வந்துருங்கன்னு சொன்னனாலதான் இவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்க, தூதரகத்தை தட்டிட்டு வந்திருக்காங்க. தட்டினதுக்கு அப்புறம் தான் திருப்பி அடிச்சதுக்கு அப்புறம் அமெரிக்காவே வாயை பிளந்துட்டு பார்த்துட்டு இருக்கு, எங்களுக்கே தெரியாதே இவங்க அடிப்பாங்களேன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நிலைமை தான் அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு. பகிரங்கமா கொடுக்கக்கூடிய எந்த அறிவிப்பும் உண்மையான அறிவிப்பு இல்லை. வாயை திறந்தாவே பொய் பொய் பொய், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழக்கூடிய ஆட்கள் தான் அவங்கெல்லாம். இப்ப வந்து பார்த்தா ஈரான் கால் பண்ணப்ப அமெரிக்கா எடுக்கவே இல்லை. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அந்த மெசேஜ்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் எங்களை அடிச்சாங்க, இப்ப நாங்க எங்களை அடிச்சதுக்கு நாங்க என்ன பண்ணோம், கண்டிப்பா கண்டனம் தெரிவிக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும், ஐநால முறையிட்டோம், ஐநா ஒண்ணுமே செய்யல. அப்படிங்கும்போது ஒரு நாடா இன்னொரு நாடு செஞ்சதுக்கு நம்ம ஏதாவது ஒரு விதமாக கண்டனம் தெரிவிக்கணும், நாங்க தாக்குதல் செய்யல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மக்களை அழிக்கல, மக்களை துன்புறுத்தல, அவங்களுடைய ஜனநாயகத்தை நாங்க கொல்லல, அதுக்கு பதிலாக அவங்க செஞ்சாங்களே ஒரு தப்பு, அதுக்கு நாங்க கண்டனம் தெரிவிக்கணும், அதுக்கு எங்களுடைய எதிர்ப்பை காட்டணும். எப்படி போய் எதிர்ப்பை காட்ட முடியும், மக்களை எல்லாம் துன்புறுத்தாம நாங்க வந்து ஒரு நியாயமான முறையில ஒரு தாக்குதலை செஞ்சிருக்கோம், அந்த தாக்குதலுக்கு நீங்க அணு ஆயுதம் வரையும் வந்து குறி வைக்கிறீங்க அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்? அதுக்கப்புறம் பாத்துக்கோங்க, எங்களுடைய விளைவுகளை உங்களால தடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீங்க வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு இருக்காங்க. உண்மைதான். இதுல நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கணும். எப்ப முதல் முதல்ல வந்து ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்தே இஸ்ரேலுக்கு ஒரே குடைச்சல். இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, அவங்க அணு ஆயுதத்தை கொண்டு போய் எங்கேயும் போட மாட்டாங்க, எங்க நாட்டு மேலதான் போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்க தான் ஆகாது. அந்த மத்திய கிழக்கு முழுவதும் பார்க்கும்போது எங்க மேலதான் அவங்களுக்கு பகை, எங்களை அழிக்கணும் தான் நினைக்கிறாங்கன்றாங்க. உண்மைதான். ஏன்னா வந்து பார்த்தா இஸ்ரேல் ஒண்ணுதான் அங்க தனியா இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேலை தவிர அங்க யார் இருக்கா? எல்லாம் முஸ்லீம் நாடு, அரபு நாடு. அதே நேரத்துல இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒத்த நாடு இருந்துட்டு மொத்த வேத்தையும் வந்து உசுரை வாங்கிட்டு இருக்கானுங்க. அதனால எங்க மேலதான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பயந்து கொண்டே இருக்கு. எப்ப வந்து அணு ஆயுதத்தெல்லாம் வந்து தயார் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சோ உடனே போய் ஐநால கேஸ் போட்டுறது. உடனே போய் ஐநால கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஐநால இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, போய் வந்து பார்த்திருக்காங்க. ஈரான்ல போய் பார்த்திருக்காங்க. போய் பார்த்து என்ன பண்றாங்க, செக் பண்றாங்க. அப்படி ஏதாவது வந்து அணு ஆயுதம்லாம் தயாரிக்கப்பட்டுருச்சா, அப்படி ஏதாவது தயாரிக்கப்பட்டிருந்தா நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போய் இன்ஸ்பெக்ஷன் போனா போய் பார்த்தாங்க, அப்படி எதுவும் இல்லை. அவங்களும் தேடி பார்த்துட்டு நீ சொன்ன மாதிரிலாம் அங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி வந்துட்டாங்க. இஸ்ரேலுக்கு இது எப்படி ஆயிடுச்சு, அது ரொம்பவே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனா அப்புறம் தான் இஸ்ரேல் கண்டுபிடிக்கிறாங்க, இஸ்ரேலுடைய மொசாட்டு இருந்துச்சு ஈரான்ட்ட. ஆனா அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்ஸ்பெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, அதை ஈரான்ல இருந்து எடுத்து ரஷ்யாவுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சனும் ரஷ்யாட்ட இருந்து எடுத்து மறுபடியும் மீண்டும் ஈரானுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை தெரிஞ்சு மறுபடியும் போய் அமெரிக்காட்ட நாங்க இப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொன்னாங்க. உங்களுக்கு வேற பொழப்பில்ல, திரும்ப திரும்ப இதுவே தான் சொல்லிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு தடவை தான் செய்ய முடியும், சும்மாலாம் வந்து ஒரு நாட்டின் மீதெல்லாம் வந்து பொசுக்கு பொசுக்குன்னுலாம் உள்ள போயெல்லாம் செக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அந்த விஷயம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆனாலும் அன்னையிலிருந்தே இஸ்ரேலுடைய கண்ணுல ஒரே உறுத்துல என்னன்னா, ஈரான்ட்ட என்னைக்கு அணு ஆயுதம் வந்துச்சோ அன்னையிலிருந்தே நமக்கு நிம்மதி இல்லை, நம்மளுடைய நாடு அழிஞ்சிரும், நாம பண்ணக்கூடிய எல்லா திமிரு வேலைக்கும் அவங்க நம்ம மேல போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அதை அழிக்கிறதுக்கான திட்டத்தை தான் தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்படிதான் போய் தூதரகத்தை தாக்குனா, அவங்க வந்து தாக்குனா நாம என்ன பண்ணிடலாம்னா அதவே ஒரு காரணமா வச்சு போய் அணு ஆயுதத்தை போய் தாக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் பார்த்தா இஸ்ரேல் என்ன பண்ணிருக்குதுன்னா, அவங்களுடைய மொசாட்டை வச்சு ஈரான்ல இருக்கக்கூடிய இந்த யுரேனியத்தை உருவாக்குனதுல முக்கியமாக இருந்திருப்பாங்களே அவங்களெல்லாம் கொன்றிருக்காங்க. மூணு தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு. ஈரான்ல வந்து எப்ப வந்து ஒரு கட்டத்தை அவங்க அடைந்தாங்களோ இப்படிலாம் வந்து தயாரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு சம்பந்தமான ஆட்களை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு மூன்று தடவை வந்து மொசாட்ல இருந்து கொன்றிருக்காங்கன்னா யோசிச்சுக்கணும் இஸ்ரேலுக்கு ஈரானுடைய அணு ஆயுதத்தின் மீது எந்த அளவுக்கு குறி இருக்குன்ட்டு. ஏன்னா அவங்களுடைய தலையில தான் நாளைக்கு அது விழப்போகுது அப்படிங்கிறதுல அவங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனாலதான் இந்த ஒரு காரியத்தையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது மூலமா நம்ம தெரிய வர்றது என்னன்னா, எத்தனையோ திட்டங்களை வந்து இஸ்ரேல் தீட்டி இருக்குது. அப்படிலாம் தீட்டி கூட அது ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஃபெயிலியர் ஆகி இப்போ ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த சான்ஸையாவது பயன்படுத்திக்கணும் இஸ்ரேல் நினைக்குது. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும், ஈரான் ஒன்றும் அத்துமீறி தாக்குதல் செய்யல. ஈரான் மீது முதல் தாக்குதல் இஸ்ரேல் செய்தாலும் ஈரான் பதிமூணு நாட்கள் ஐநா ஏதாவது ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவாங்களா, தண்டனையை கொடுப்பாங்களா, கண்டனம் தெரிவிப்பாங்களான்னு சொல்லிட்டு காத்திருந்துதான் அடிச்சிருக்காங்கும் போது எந்த ஒரு நாடும் தங்களுடைய தூதரகத்தை தாக்கினால் திருப்பி அடிக்கிறதுக்கு எல்லா வித அனுமதி இருக்கிறதுனால சட்டத்துக்கு உட்பட்ட விஷயத்தை தான் ஈரான் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பிரான்ஸ்ட கேட்டிருக்காங்க, நீங்க இப்படி சொல்றீங்களே ஈரான் வந்து அடிச்சது தப்புன்னு சொல்லி உங்களுடைய தூதரகத்தை யாராவது தாக்கினா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு நாங்க தொலைச்சி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் வந்து பிரான்ஸ் பதில் கூறியிருக்காங்க. போதும் அவங்கள்ட்ட திருப்பி கேட்டிருக்காங்க, அப்ப இஸ்ரேல் பண்ணது தப்பு தானே, தூதரகத்தை அவங்க தாக்குனதுனால தானே ஈரான் திருப்பி அடிக்கிறாங்க, அப்ப அவங்க மேல எப்படி நீங்க கண்டனம் தெரிவிக்க முடியும், ஈரானை நீங்க கண்டிக்கவே கூடாதே, ஈரான் மேல தப்பு இல்லையேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க எந்த ஒரு பதிலும் சொல்லாம அந்த விஷயத்தை அப்படியே மழுப்பிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் தங்களுடைய தூதரகத்தை மட்டும் தாக்கிவிட்டால் என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கக்கூடிய உரிமை இருக்குது. அப்ப ஈரான் செஞ்சது எந்த ஒரு சட்ட வரம்பையும் மீறின காரியம் கிடையாது. அதுலயும் பொதுமக்களையெல்லாம் குறிவைக்காம அவங்க தாக்கியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, எங்களால தாக்க முடியாம இல்லை, தாக்க வேண்டாம்னு சொல்லிதான் நாங்க விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு ஈரான் திரும்ப திரும்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுல எல்லாத்துலயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஈரான் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் அப்படிங்கிறது ஈரான் தயாரிச்சதாக இருக்கு. இஸ்ரேல் இருக்கக்கூடிய அணு ஆயுதம்ங்கிறது இஸ்ரேல் இறக்குமதி செஞ்சதாக இருக்கு. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அணு ஆயுதத்துல எந்த ஒரு உற்பத்தி வேலையும் செய்யவில்லை. அவங்க இறக்குமதி செஞ்சு வாங்கி வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான், ஒரு சேஃப்டிக்காக. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடியதெல்லாம் முஸ்லீம் நாடுகளா இருக்கு, அரபு நாடுகளா இருக்கு. அவங்களெல்லாம் பயப்படுத்துறதுக்காக அணு ஆயுதத்தை வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா ஈரான் அப்படி கிடையாது. சொல்ல போனா சவுதி கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா அணு ஆயுதத்தை வாங்கிதான் வச்சிருக்காங்க, அவங்க தயாரிக்கல. எந்த ஒரு முஸ்லீம் நாடுகளோ இஸ்லாமிய நாடுகளோ கூட தயாரிக்கல. ஆனா ஈரான் அப்படி கிடையாது. முதல்ல அரபு நாடுகள் அவ்வளோ வந்து ஆதிக்க முடியவர்களாக இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு எல்லா பலமும் போய் இஸ்ரேலுக்கு பயந்தே வாழ்ந்தாங்க. இப்ப திருப்பி ஹமாஸ் அடிக்கும் போதும் ஈரான் அடிக்கும் போதும் தான் பாக்குறாங்க, இஸ்ரேலுக்கா நம்ம பயந்துட்டு இருந்தோம், அவனுங்களே அடி வாங்கக்கூடிய கூமட்டைகளாக இருக்காங்க, இவங்களுக்கு போய் இத்தனை நாளா பயந்துட்டு என்ன சொன்னாலும் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் அரபு நாடுகளுக்கு அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கெல்லாம் புத்தி வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. அந்த ஆறு நாள் போர்ல இவங்க அடிச்சதை வச்சுட்டு இத்தனை வருஷமா அவங்க காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்களோ தவிர இன்னைக்கு அந்த அளவுக்கான எந்த விஷயமும் இஸ்ரேல்கிட்ட இல்லைங்கிறதை வந்து இந்த போர் வந்து நிரூபிச்சிருக்குது. ஈரான் அடிச்சதுக்கு அப்புறம் இஸ்ரேலுடைய நிலைமை ரொம்ப மோசம். ஹமாஸ் அடிச்சதுக்கு அப்புறமே பெரும் கேவலப்பட்டாங்க. ஒரு சின்ன குழுவை கூட அவங்களால வச்சு சமாளிக்க முடியல. சரி, அவங்க தெரியாம வந்தவங்களை அடிச்சாங்க, அதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். திருப்பி நீங்க தான் போய் இப்ப இருநூறு நாள் அடிச்சிட்டு இருக்கீங்களே, அப்போ கூட உங்களால ஜெயிக்க முடியலன்னா நீங்களா வந்து என்ன ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்மின்னு சொல்லிட்டு உலகமே இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்கு. அதுலயும் வந்து மொசாட்டை பத்தியும் மெர்கவா டேங்கை பத்தியும் அயன்டோம் பத்தியும் அங்க இருக்கக்கூடிய ஆர்மியை பத்தியும் பெருசா பில்டப்பும் பீலாவும் விட்டு விட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் வந்து ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்லை அப்படிங்கிறது இவங்களை காப்பாத்துறக்கே அது லாக்கி இல்லை. இனி இதை வச்சு வந்து உலகத்துல வந்து நம்பர் ஒன்னு பேசுறதுக்கு பிரயோஜனமே இல்லைங்கிற அளவுக்கு வந்து ஆயிக்கிட்டு.
இந்த மாதிரி நேரத்துல எதையாவது ஒண்ணு பெருசா பண்ணிட்டு வந்துட்டு இஸ்ரேல் வந்து இல்ல நாங்களும் இப்ப கெத்தா தான் இருக்கோம், எங்கனாலையும் வந்து திரும்பவும் அதே நிலைமைக்கு வர முடியும்னு காமிச்சுக்கிறதுக்கான ஒரு சான்ஸை பார்த்து கொண்டே இருக்காங்க. அதுக்குதான் ஈரான் சொல்லியிருக்காங்க, எங்கள்கிட்ட சில கொள்கைகள்லாம் இருந்துச்சு, எங்களுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சில விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிக்கவே கூடாதுன்னா முதல்ல வந்து ஐடியா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேச்சுவார்த்தையில போய் இல்ல இல்ல சரிப்படாது, இப்படி நம்ம அணு ஆயுதத்தையே தயாரிக்காம நாம் வச்சுட்டு இருக்கும்போது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்குலாம் சாதகமா போயிடும், அவங்க நம்ம மேல எதையாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா அந்த முடிவை மாத்திட்டு அணு ஆயுதத்தை தயாரிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப என்ன ஒரு ஐடியா வச்சிருக்காங்கன்னா, அணு ஆயுதத்துக்கு சம்பந்தமான பொருட்களை எல்லாம் நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அணு ஆயுத தாக்குதலை பண்ணக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஐடியா வச்சிருக்காங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அந்த எண்ணம்லாம் இருக்கும்ல, நாங்க ஒரு பிளான் போட்டிருப்போம்ல, அதை நாங்க மறுபரிசீலனை செய்யலாம்னு இருக்கோம். அப்படின்னு என்ன பண்ண போறோம்னா, நாங்க ஒரு பிளான் போட்ட மாதிரி நீங்க எங்களை விடல, எங்களை போட்டு தூண்டுறீங்க அப்படின்னா நாங்க இப்ப அணு ஆயுதத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்க ஆரம்பிச்சிருவோம், அணு ஆயுத தாக்குதலை செய்ய ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு இந்த தடவை சாஃப்டா எதையும் எதிர்பார்க்காதீங்க, அணு ஆயுதம் உங்களுடைய டார்கெட், எங்களுக்கும் உங்களுடைய அணு ஆயுதம் தான் டார்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தலையை வந்து மெதுவா தடவி கொடுத்து பட்டுன்னு ஒண்ணு தலையிலேயே வச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாங்க சாஃப்ட் தான், அதுக்காக நீங்க என்ன வேணா செஞ்சாலும் நாங்க சாஃப்டாவே இருப்போம்னு நினைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டி இருக்காங்க இன்னைக்கு ஐஆர்ஜிசி உடைய கமாண்டர். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இதுல ஈரான் ஜெயிப்பாங்க இஸ்ரேல் ஜெயிப்பாங்கன்னு பேச முடியாது. கடைசியாக என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். இஸ்ரேல் எந்த ஒரு விளைவுகளையும் யோசிக்காம ஈரானுடைய அணு ஆயுதத்தையே குறி வச்சுட்டு இருக்குது அப்படின்னா ஈரானும் சொல்லிட்டாங்க, நாங்களும் திருப்பி அணு ஆயுதத்தை தான் குறி வைப்போம், உங்களுடைய அந்த அணு ஆயுத நிலையம், அந்த யுரேனியம் இருக்கக்கூடிய அணு ஆயுத நிலையத்தை தான் நாங்கள் குறி வைப்போம்னு சொல்லிட்டு மேப்பெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி இந்த விஷயம் போயிட்டு இருக்கும்போது கடைசியா என்ன நடக்குதுங்கிறத வச்சுதான் நம்ம தீர்மானிக்க முடியுமோ தவிர சாதாரணமான அட்டாக் கிடையாது. இது கண்டிப்பா பெரும் பாதிப்பை உண்டு பண்ணும். ஐநா வந்து கதறிட்டு இருக்கு, தயவு செஞ்சு இப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்காதீங்க, அதுக்கப்புறம் மூன்றாம் உலக போருக்கு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஐநா தான் கதறிட்டு இருக்காங்க. கதறி ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த விஷயம் இப்ப யார் கையில இருக்குன்னா இஸ்ரேல் கையில இருக்கு. இஸ்ரேல் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறதை பொறுத்து தான் பதிலுக்கு வரும். இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், அல்லாஹ்விடத்துல அதிகமாக பிரார்த்திப்போம். அதுவும் ஜும்மாவுடைய நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுங்க. ஜும்மாவுடைய ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் நீங்க அதிகமாக துவா செய்யுங்க. இன்னைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸால தொழுக போவாங்க. அந்த மக்களை என்னைக்குதான் இவனுக்கு தொழுக விட்டுருக்கானுங்க, மூணு மாசமா நாலு மாசமா அலக்கரிச்சிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்காவது போய் தொழுகையை நடத்தட்டும். அப்படி இல்லாட்டினா முதியவர்களை மட்டும் தான் உள்ள விடுவாங்க, இளைஞர்களை உள்ள விட மாட்டாங்க. இப்படி ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குமே லட்சக்கணக்கான மக்கள் உள்ள போய் தொழுதுட்டு வந்துடுறாங்க அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்காவது வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாக அவங்களுடைய வணக்க வழிபாட்டை அக்ஸாவுடைய பள்ளியில போய் செய்யணும்னு சொல்லி நாம் அவர்களுக்காக பிரார்த்திப்போம். கண்டிப்பா ஜும்மாவுடைய நேரம், அசருடைய நேரம், இந்த இரண்டு நேரத்திலையும் நிறைய துவா செய்யுங்க. அந்த நேரம் தான் பாத்தீங்கன்னா அங்க ஜும்மாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய அசர் தான் அவங்களுக்கு ஜும்மா, ரெண்டரை மணி நேரம் கழிச்சுதான் அவங்களுக்கு வரும். அதனால வந்து நம்மளுடைய அசர் நேரத்துல எல்லாம் அவங்க போய் தொழுதுட்டு இருப்பாங்க. நீங்க இந்த ரெண்டு நேரம் நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமா இருக்கிறதுனால அதிகமாக துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.